ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பணத்தை சேமிப்பது குறித்து சொல்லி வளர்க்காத பெற்றோர்களே இருக்க முடியாது. எதிர்பாராத பிரச்சனைகளை சமாளிக்க சேமிப்பு முக்கியமான ஒன்றாகும். அதற்கு ஒருவர் பணத்தை சேமிப்பது எப்படி என்பதையும் சேமித்த பணத்தை எப்படி லாபகரமாக பயன்படுத்துவது என்பதையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் எந்த கவலையும் இல்லாமல் வாழ்க்கையை கழிக்க முடியும். எனவே நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை உங்களை விட கடினமாக வேலை செய்ய வைப்பது எப்படி என்பதை பார்க்கலாம். பணத்தை சேமிப்பதற்கான யுக்திகள். எவ்வளவு பணத்தை மாதந்தோறும் சேமிக்க வேண்டும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தால் புகழ்பெற்ற முதலீட்டாளரான வாரன் பஃபட்டின் புகழ்பெற்ற வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். செலவு செய்த பிறகு மீதமுள்ள பணத்தை சேமிக்காதீர்கள், சேமித்த பிறகு மீதமுள்ள பணத்தை செலவு செய்யுங்கள். இவருடைய கூற்றுப்படி சம்பளம் அல்லது வேறு வருமானம் வரும்போது முதலில் பணத்தை சேமித்துவிட்டு பின்னர் மிச்சமிருக்கும் பணத்தை செலவு செய்யுங்கள். சேமிப்பதற்கு சிறந்த சிறிது கட்டுப்பாடு அவசியமாகிறது. பணத்தை சேமிப்பது மட்டும் போதுமா என்று நீங்கள் கேட்கும் கேள்வி கேட்கிறது. பணத்தை சேமிப்பது மட்டும் போதாது. ஏனெனில் பணவீக்கம் காலப்போக்கில் அதிகரித்து வருவதையும் கவனிக்க வேண்டும். பணவீக்கம் ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் அதிகரிக்கிறது. இதனால் இன்றைய ஒரு ரூபாய் ஒரு லட்சம் ரூபாயின் மதிப்பு இன்னும் பத்து ஆண்டுகளில் ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாயாக குறையும் வாய்ப்புள்ளது. நீண்ட கால நிதி இலக்குகளை அடைவதற்கு சேமிப்பு மட்டும் போதுமானதாக இருக்காது. உங்கள் பணத்தை எப்படி அதிகரிப்பது? உங்கள் பணம் காலப்போக்கில் அதிகரித்து அதன் மதிப்பு குறையாமல் இருக்க வேண்டுமானால் உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் முதலீடு உங்கள் நிதி இலக்குகளுடன் ஒத்துப்போக வேண்டும். குறுகிய கால பண தேவைக்கு நீங்கள் நிலையான வைப்புத் தொகைகள், அரசாங்க பத்திரங்கள் அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்யலாம். அடுத்து பணவீக்கத்திற்கு எதிராக லாபம் பெறுவதற்கான வழி. ஈக்விட்டி ஃபண்டுகளில் முதலீடு செய்வது லாபகரமானதாக பார்க்கப்படுகிறது. அதிக அதிகமாக வருமானம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் அபாயமும் கலந்துதான் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எஸ்ஐபி திட்டங்கள் சிறந்த முதலீட்டு முறையாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் ஸ்டேட் ஆஃப் எஸ்ஐபி முதலீடுகளையும் கருத்தில் கொள்ளலாம்.